அஸ்ட்ராலஜிக்கலாகவே குழந்தை பேர் இல்லைன்னா மகப்பேறு நிலையங்கள் உண்டா அப்படின்னா கிடையாது. அஸ்ட்ராலஜியில் அதெல்லாம் கிடையாது. அப்போ முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி அவங்களாம் எப்படி குழ குழந்தை பெற்றுக்கிட்டாங்க? ஒரு குடும்பத்தில் எட்டு குழந்தை பத்து குழந்தை இருந்தது, அவங்களாம் வந்து சிசேரியன் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டாங்களா? அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தை பெற்றுக்கிட்டாங்களான்னா இல்லை. They remove the foetus. அது மூணு மாதமோ நாலு மாதமோ அதுக்குள்ளே அதை எடுத்துடுறாங்க. வேண்டான்னு சொல்லி அந்த ஒரு உருவாக்கத்தை தடுத்து விஞ்ஞான ரீதியாக அதை எடுத்து முடிச்சிடுறோம். ஆனால் அந்த உயிர் அந்த தாயை விட்டு போகவே போகாது. அந்த ஒரு உயிர் மாத்திரம் இல்லை, இவங்க எடுத்தது கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு உயிர், ஒரு பிண்டம். ஆனால் அதோடு சேர்ந்து இருக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்கே? பீஜஸ்புடம் சேத்திரஸ்புட்டம்னு இது வந்து ஒரு டீப் அஸ்ட்ராலஜிக்கல் கால்குலேஷன். எப்படி ஒரு குழந்தை பிறந்தோடனே லக்னத்துக்கு நம்ம புடம் போடுறோமோ அதுபோல் இந்த கணவனுடைய விந்துவுக்கு புடம் போடுறதுங்கிறது பீஜஸ்புடம். அந்த பெண் கர்ப்பம் தாங்க தரிக்க தகுந்தவளான்னு பார்க்குறதுக்கு சேத்திரஸ்புடம்.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி மூலமாக ஹோலிஸ்டிக் யோகிக் ஹீலர் திரு முகுந்த கிருஷ்ணன் அவர்களுடன் நாம் தொடர்ந்து உரையாடி வருகிறோம். இந்த வார நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக திரு முகுந்த கிருஷ்ணன் அவர்களை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
இப்போ பெண்கள் தொடர்பான அந்த அவர்கள் சந்திக்கக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்குமே நீங்கள் அந்த ஹீலிங் மூலமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க சார். அதில் வேதிக் அந்த ஆஸ்ட்ராலஜி, மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியுமே நீங்கள் பார்க்கக்கூடியவர். முன்னொரு காலத்தில் பார்த்தோம்னா மகப்பேறு மருத்துவமனை அப்படிங்கிறது நகரங்களில் பிரசித்தி பெற்றவர்கள் அதை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. நாளடைவில் மகப்பேறு மருத்துவமனைகள் அதிகமாக வந்தது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய டீ கடைகள் அங்கங்கே ஜாஸ்தி இருக்கும். நம்ம கிராமப்புறங்கள்லேருந்து வந்தவர்கள் நீங்களும் நானும்லாம் பார்த்தோம்னா டீ கடையே இருக்கும். ஒரு பத்து கடைக்கு ஒரு ஒரு கடை டீ கடையாக வச்சுருப்பாங்க. எப்படா இங்கெல்லாம் இவ்வளோ வியாபாரம் ஆகுதுன்னு நம்மளே யோசிப்போம். அவ்வளோ கூட்டம் அந்த டீ கடைக்குமே இருக்கும். இப்போ அது போல் செயற்கை கருத்தரிக்கக்கூடிய அந்த மையங்கள் வந்து புற்றீசல் மாதிரிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தணும். அது போல் ஏகப்பட்டது வந்துருச்சு. இது நகரங்களில் தான் இருந்தது அப்படிங்கிற காலங்கள் போய் இப்போது சின்ன சின்ன சிட்டிக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு, ரூரல் ஏரியாவுக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு சார். இப்போ இப்போ நீங்கள் ஜாதகமும் பார்க்கக்கூடியவர், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்போ ஒருவரின் அந்த ஜாதகத்தை பார்த்து இவர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை, இவர்கள் வந்து இப்போ இந்த செயற்கை கருத்தரித்து குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இதை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷனையும் நீங்கள் கொடுக்குறீங்களா? இருவருக்குமே இது போன்ற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சஜஷனும் நீங்கள் கொடுக்குறீங்களா சார்?
குழந்தை பேர் ஒரு புத்திர பாக்கியம் அப்படின்னு அஸ்ட்ராலஜிக்கல் டேர்மில் அது புத்திர பாக்கியம். பாக்கியம்னாலே அதிர்ஷ்டம்னு அர்த்தம். ஒரு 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 வம்ச விருத்திங்கிறது பெரிய முக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் திருமணங்கள் இப்போ செய்துக்கிறதுக்கு காரணமே வம்ச விருத்திக்காகத்தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி முக்குக்கு முக்கு டீ கடை இருக்கிற மாதிரி இன்றைக்கி ஊர் முழுக்க ஒரு ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது அங்கே ஒரு ஏழு எட்டு ஐவிஎஃப் சென்டர்ஸ் இருக்குது, செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் இருக்குது. அப்போ இதனுடைய இந்த தாக்கம்ங்கிறது இருக்குல்ல, இது எதனால் இவ்வளவு வந்ததுங்கிற காரணம் இருக்குல்ல, அதை தேடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி இவ்வளவு இல்லை, இப்போ தான் இவ்வளோ வந்திருக்கு. அப்போ அஸ்ட்ராலஜிக்கலாகவே குழந்தை பேர் இல்லைன்னா மகப்பேறு நிலையங்கள் உண்டா அப்படின்னா கிடையாது, அஸ்ட்ராலஜியில் அதெல்லாம் கிடையாது. அப்போ முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி அவங்களாம் எப்படி குழ குழந்தை பெற்றுக்கிட்டாங்க? ஒரு குடும்பத்தில் எட்டு குழந்தை பத்து குழந்தை இருந்ததே, அவங்களாம் வந்து சிசேரியன் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டாங்களா? அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தை பெற்றுக்கிட்டாங்களான்னா இல்லை. அதனால் இது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் பாயிண்ட் இல்லை, இது சோஷியல் ஈவில். ஜனங்க சமுதாயத்தில் அவங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டதால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, தொந்தரவு, இடைஞ்சல் அப்படின்றதான் நம்ம டிரைவ் பண்ணணும். அதனால் இது வந்து குழந்தை பேருங்கிற ஐவிஎஃப் ரீசன் இருக்குல்ல, இது மேன்மேடு ரீசன். இப்போ நெக்ஸ்ட்டு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு இதுக்கு என்ன தீர்வு? அவங்களுக்கு செயற்கையாக தான் குழந்தை பிறக்குமா, இயற்கையாக குழந்தை பிறக்குமா அப்படிங்கிறது தெரியுதாங்கிறது உங்களுடைய கேள்வி. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோங்கிறது என்னுடைய யூனிக்னஸ். அவங்க எந்த கண்டிஷனில் எங்ககிட்ட வராங்க மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியை பார்க்குறதுக்காக அப்படின்னா, ஒரு முறையோ ரெண்டு முறையோ அதுக்கும் மேலாகவோ செயற்கை கருத்தரித்தல் முயற்சி பண்ணி அது முடியலைங்கிற ஸ்டேஜில் தான் அவங்க வராங்க. ஸோ ஐவிஎஃப்ல கூட செயற்கை முறையில் கூட கருத்தரிக்க முடியலன்னு எப்போ ஒரு இயலாமை வருதோ, தோற்று போகிறாங்களோ, அப்போ தான் இது என்ன காரணம்னு யோசிக்கிற ஸ்டேஜுக்கு வராங்க. நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்கா, ஏன் லேட் ஆகுது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி ஐவிஎஃப்க்கெல்லாம் போகாமல் நேரடியாக அஸ்ட்ராலஜிக்கு வர்றவங்க இருந்தது பாயிண்ட் பர்சன்டேஜ், முழுக்க கிடையாது. அப்படி வர்றவங்களை பார்க்கும்போது நமக்கு அவங்களுடைய ஜ ரெண்டு பேருடைய கணவன் மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்க்கும்போதுமே நமக்கு பட்டவர்த்தனமாக தெரியும். நான் எடுத்த உடனே கேட்பேன், அவங்களுடைய கணக்கு பிரகாரம், அவங்களுடைய அஸ்ட்ராலஜிக்கல் கால்குலேஷன் பிரகாரம் பார்க்கும்போது அவங்க கல்யாணம் ஆச்சுன்னு எந்த வருஷம் சொல்கிறாங்களோ அதுலேருந்து இத்தனை காலத்துக்குள்ளே அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கணும் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து முதல்ல மறுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆமாம், எங்களுக்கு வந்து நான் கன்சீவ் ஆனேன், ஆனால் என்னுடைய சோஷியல் ஸ்டேட்டஸு, என்னுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸு, சமுதாயத்தில் எனக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, எனக்கு எவ்வளோ சமாளிக்க முடியும், குடும்பத்தில் அந்த பணம் அப்படிங்கிற விஷயத்தில் எவ்வளோ என்னால் சம்பாதிக்க முடியும் எப்படிங்கிற காரணத்தெல்லாம் யோசனை பண்ணி சொந்தக்காரங்கள்லாம் எங்களை வந்து கம்பல் பண்ணால் கூட நாங்கள் ரெண்டு பேரும் பிளானிங் பண்ணோம். பிளானிங் பண்ணோன்னா அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற விஷயம் என்ன நமக்கு தெரியும். பிளானிங் அப்படின்னா இப்போ குழந்தை வேண்டாம், இன்னொரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கலாம் நாங்கள் யோசித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பிளானிங் பண்ணீங்கன்னா நீங்கள் அப்போ சேராமல் இருந்திருக்க மாட்டீங்களே, உடல் உறவு இல்லாமல் இருந்திருக்காது. ஆமாம், வாஸ்தவம் தான். இப்போ உடல் உறவு இருந்ததுன்னா அவங்களுக்கு அட்லீஸ்ட் இங்கே கன்செப்ஷன் ஆகிருக்கணுமே, ஒரு சைக்கிளாக ரெண்டு சைக்கிளாக தள்ளி போயிருந்துருக்கணுமே. ஆமாம், வாஸ்தவம் தான். அப்போ என்ன பண்ணீங்க? நாங்கள் அபார்ட் பண்ணோம், ஆன்டி கன்செப்ஷன் பில்ஸ் போட்டோம், அபார்ட் பண்ணோம் இப்படிங்கிற விஷயம் வரும். இப்போ தான் ஆக்சுவல் இஷ்யூவே ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பையனுடைய கணவனுடைய தலைமுறை பரம்பரை அதிலிருந்து இந்த பையனுடைய உடம்புல காலகாலமாக இந்த பையன் இந்த பையனுடைய அம்மா வயிற்றுல கர்ப்பமாக இருந்த காலத்திலிருந்து அந்த பையனுடைய உடம்புல அவனுக்கு பிறக்க வேண்டிய உயிருங்கிறது கூடவே சேர்ந்து தான் வளருது. அப்போ உண்மை என்ன? உண்மைன்னா உண்மை சொல்லி தான் தரணும். உண்மை என்ன? அந்த பையன் அந்த பையனுடைய அம்மாவில் குடியிருக்கும் போது, இப்போ நீங்களோ நானோ நம்ம அம்மா வயிற்றுல குடியிருக்கும்போது நமக்கு என்ன வம்சம் பிறக்கணுமோ நம்ம த தலைமுறையில் முன்னோர்கள் தலைமுறையில் அந்த மாதிரி வர வேண்டிய உயிர்களும் நான் ஆணாக இருந்தால் என்னோட சேர்ந்தே வளரும். இப்படி வளர்றது தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவர்ஃபுல்லான உயிராக இருந்தால் அது ட்வின்ஸாக வருது. எல்லாருக்கும் ட்வின்ஸாக வர்றது இல்லையே. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சில குடும்ப பாரம்பரியங்களில் ட்வின்ஸாக வருது. அப்படி இல்லைன்னா அந்த ஒரு உயிரோ ரெண்டு உயிரோ, இப்போ எனக்கு நாலு குழந்தை பிறக்க வேண்டியது இருக்குன்னா எனக்கு பிறக்க வேண்டிய நாலு குழந்தையினுடைய ஆத்மாக்களும் என்னுடைய உயிரோடு சேர்ந்து என்னுடைய அம்மாவுடைய கர்ப்பத்தில் என் கூட சேர்ந்தே பயணம் பண்ணும், வாழும், பிறந்துரும். இதுதான் சாஸ்திரம் சொல்லுது. அப்போ அது மாதிரி கூடவே சேர்ந்து என்னோடய வளர்ந்து நான் வெளியே வந்தப்புறம் என் உடம்புலையே இருந்து நான் எங்கள் அம்மாட்ட பால் குடிக்க நாள்னு ஆரம்பித்து நான் வளர்கிற வரையும், எனக்கு திருமணம் ஆகிற வரையும் நான் சாப்பிட்ற சாப்பாடு, நான் குடிக்கிற தண்ணி, நான் சுவாசிக்கிற காற்று, இது எல்லாத்தோடையும் சேர்ந்து என் உடம்புலையே என்னுடைய வம்சமாக நான் சாப்பிட்ற சாப்பாட்டுடைய போஷாக்கை அனுபவித்து அந்த உயிர்கள் எனக்குள்ளே வளரும். என்னுடைய வம்சம், அதாவது என்னுடைய அம்மாவுடைய பேரன் பேத்திகள், என்னுடைய தந்தையினுடைய பேரன் பேத்திகள் எல்லாமே என் கூட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அதனால தான் அதுக்கு பேர் வாழையடி வாழைன்னு பேர். ஒரு வாழை மரம் வளரும் போதே அது முடிஞ்ச அப்புறமா இரு நான் அப்புறம் கன்று போடுறேன்னு இன்னொரு கன்று போடாது. இது வளர்ந்துட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இன்னொரு கன்று வர ஆரம்பிச்சிடும். இது ஓய்வெடுக்கும் போது அது தாறு போட ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் அதுக்கு பேர் வம்சம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறது. வம்சம்னா மூங்கில்னு அர்த்தம். மூங்கில் வந்து ஒத்த மூங்கில் என்றைக்கும் இருக்காது. மூங்கில் காடுன்னு தான் பேர். ஒத்த மூங்கில் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரு மூங்கில் வளரும் போதே அப்படியே பெருசாக சேர்ந்து வளரும். அதுதான் பரம்பரைங்கிறது. இப்போ அந்த மாதிரி இருக்கிற உயிர் ஒரு செயின் ஆஃப் கண்டினியூஸ் பர்த்து, அதில் நம்ம அறிவாளிகள் என்ன செய்கிறோம், குறுக்க கை விடுறோம். ஒரு ஹெவி கரண்ட்டு போயிட்டுருக்கிற ஒரு ப பத்தாயிரம் வோல்ட் போயிட்டுருக்கிற ஒரு ஹெவி லைன் கரண்ட்டில் போய் நம்ம கை விடுற மாதிரி நம்ம சாமர்த்தியம் பிளான் பண்ணுறோம்னு நினச்சிக்கிட்டு போய் நம்ம கையை வைக்கிறோம். நான் இந்த மாதிரி சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் இன்றைக்கி இருக்க தலைமுறையினர் கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருக்கலாம். யாராவது ஒருத்தர் உண்மை சொல்லி ஆகணும், நான் கெட்ட பேரை வாங்கிக்கிறேன் பரவாயில்ல, உண்மை தெரிஞ்சாகணும், இது நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்னு தெரிஞ்சாகணும். அதுக்கப்புறம் உடம்பையும் மனசையும் புண்படுத்திக்கிறாங்களே பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம், அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கலாம்ல. அட்லீஸ்ட் ஃப்யூச்சரில் வரக்கூடிய கப்புள்ஸாவது இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு செயினில் அவங்க கை வச்ச உடனே என்ன ஆகுது, they remove the foetus. அது மூணு மாதமோ நாலு மாதமோ அதுக்குள்ளே அதை எடுத்துடுறாங்க, வேண்டான்னு சொல்லி அந்த ஒரு உருவாக்கத்தை தடுத்து விஞ்ஞான ரீதியாக அதை எடுத்து முடிச்சிடுறோம். ஆனால் அந்த உயிர் அந்த தாயை விட்டு போகவே போகாது. அந்த ஒரு உயிர் மாத்திரம் இல்லை, இவங்க எடுத்தது கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு உயிர், ஒரு பிண்டம். ஆனால் அதோடு சேர்ந்து இருக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்கே? அப்போ உங்களுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது வந்திருக்க வேண்டிய ஒரு செயினை, அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு அப்புறமா உங்கள் வயிற்றுக்குள்ளேயே பிறக்க வேண்டிய உங்களுடைய கணவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய அடுத்த உயிர்கள் மொத்தமே நீங்கள் அந்த செயினையே கட் பண்ணிடுறீங்க, அந்த லிங்கை கண்ணியவே அறுத்து விட்டுறீங்க. அப்போ எப்படி குழந்தை பிறக்கும்? இது மாத்திரம் இல்லை, இன்னொரு காரியமும் அங்கே நடக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் உங்களுக்கு ஹீலிங்கில் ட்ரை பண்ணுறோம். நீங்கள் அந்த மாதிரி இருக்குங்க, ரைட்டு. இப்போ நான் வந்து ஜாதகத்தால் தெரிஞ்சு போச்சு, நம்ம எல்லாம் பேசிட்டோம், புரிஞ்சது. நீங்கள் பிளானிங் பண்ணினீங்க, ஒரு இந்த சிசு வேண்டான்னு சொல்லி நீங்கள் தடுத்து நிறுத்துனீங்க. இப்போது நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஆயிடுச்சு, பன்னெண்டு வருஷம் ஆன சம்பவங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நாம் இப்போது உங்கள் உடம்புல கண்டிஷன் எப்படி இருக்குது, உங்களால் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கான்றதை ஹீலிங் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போவோம். அவங்க உடம்புல, அந்த பெண்ணுடைய உடம்புல தலையிலேருந்து கால் வரையும் அவங்க நம்முடைய அந்த உயிர் சக்தியினால் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். இது வித்தியாசமான ஒரு சம்பவம், அனுபவிக்கிற சம்பவம், உண்மையும் கூட. அவங்க உடம்புக்கு பக்கத்திலேயே, அவங்க கர்ப்பத்துக்கு பக்கத்திலேயே போகும்போது ஒரு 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 ரிப்பல்லிங் ஃபோர்ஸ் ஒன்று, எதிர் எதிர்வினை உள்ள சக்தி ஒன்று எங்களுக்கு கையில் சென்ஸ் பண்ண ஆரம்பிப்போம், தெரிய ஆரம்பிக்கும். என்னன்னு இன்னும் ஆழமாக பார்க்கும்போது அது வந்து அந்த ஆழமாக பார்க்குறதுங்கிறது என்னென்னா ஒரு ட்ரான்ஸில் பார்க்குறதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்டில், ஒரு ஆழமான ஒரு உணர்வு நிலையில் இருந்து கண்டுபிடிக்கும்போது அந்த தாய் இதுக்கு முன்னாடி சுமந்த அந்த உயிர் இருக்குல்ல, ஒரு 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 கருவாக இருந்த கருவாக இருந்த ஒரு உயிர் இருக்குல்ல, அந்த உயிரை கரு கலைப்பு பண்ணின பிறகு அந்த உயிர் வேற எங்கேயும் போக முடியாமல் நம்ம தாய் நம்மளை எடுத்துட்டாங்களே, நம்ம தாய் நம்மளை வந்து வாழ விடலையே அப்படின்னு சொல்லி வெறும் உணர்வு உருவாக, உணர்வு மயமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காந்த அலைக்கு ஒரு அலை உண்டு இல்லை, ஒரு காந்தத்துக்கு இன்னொரு காந்தத்துக்கும் கண்ணுக்கு தெரியலனாலும் ஒரு இழுப்பு விசையும் தள்ளு விசையும் உண்டு இல்லை. அதை போல் இந்த உணர்வுக்கு ஒரு விசை உண்டு. அது அந்த அம்மா பக்கத்துலேயே நிற்கும். அது அவங்க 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 பாடி பக்கத்துலேயே நிற்கும். நாங்கள் கையை கொண்டு போவோம். அந்த கர்ப்பத்துக்குள்ளே ஏதாவது கோளாறு இருக்கான்னு பார்க்கறதுக்காக நாங்கள் கையை பக்கத்தில் கொண்டு போய் ஸ்கேன் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸ்கேன் பண்ணுறதுன்னா கையினால் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். உள்ளே ஏதாவது கட்டி இருக்கா, ஃபைப்ராய்டு இருக்கா, என்ன ப்ராப்ளம். அவங்க ஜாதகத்தை பார்த்துருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும் இவங்க கர்ப்ப கோஷம் அப்படிங்கிற இடத்துல எந்தெந்த பிளானட்ஸுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் பவர்ஸ் இருக்குன்றது தெரியும். அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் பவர்ஸை, பிளானட்ஸுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் பவர்ஸை உடம்போட லிங்க் பண்ணுறது தான் எங்களுடைய யூனிக்னஸ்ஸே. அது மாதிரி பண்ணும்போது இந்த உயிர் பக்கத்தில் தெரியும், அது எங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணும். இது நான் இன்னும் இந்த உடம்பு விட்டு போகலை, இது நான் இந்த உடம்புல வாழ்ந்திருக்க வேண்டியவன், நான் நான் இன்னும் இந்த உடம்பு விட்டு போகலை, அது ஆணோ பெண்ணோ, அது எங்களுக்கு கரெக்டாக தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் அவங்களுக்கு நாங்கள் சில விஷயங்களை சொல்லுவோம். இது மாதிரிலாம் நடந்துருச்சுமா, இப்படி பண்ணியிருக்கீங்க, இது வந்து நம்ம கட்டுப்பாட்டை மீறிய ஒரு செயல், நம்மால் என்ன முடியுமோ அது வரையும் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு இயற்கையினுடைய சட்டத்துக்குள்ளே புகுந்து தெய்வத்தினுடைய ஒரு ஒரு செயலுக்குள்ளே புகுந்து நாம் அதை இன்டரப்ட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் வந்து தெய்வத்துக்கிட்டே அது முறையிட்டால் தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும். புத்திர பாக்கியம்னு கொடுக்கறது வந்து அது இறைவனுடைய செயல். அதனால் நீங்கள் திருப்பி இதுக்கான சில பரிகாரங்கள் நீங்கள் பண்ண வேண்டியது வரலாம். அதை நீங்கள் இந்தந்த இடத்துல பண்ணுங்க, இந்தந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஒரு ருட்டீன் நான் சொல்லுவேன். அதுக்கு தான் அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயங்கள் பரிகாரங்கள் மாறுபடலாம். அதை அவங்க ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து ஹீலிங்கும் பண்ணி அந்த ஆத்மா உள்ள ஒன்று இருக்குல்ல, பக்கத்துலேயே நிற்கிதில்ல, நான் இந்த உடம்பு விட்டு போக மாட்டேன், நான் வந்திருக்க வேண்டியவன் நிற்கிதில்ல, அதையும் சமாதானப்படுத்தி அந்த உடம்புலேருந்து அதை கொஞ்சம் அதை விலக்கி நிறுத்தி வச்சு, உங்கள் அம்மா திருப்பி உனக்கு இடம் கொடுப்பா, கவலைப்படாத அப்படிங்கிறத சொல்லி இந்த உயிருக்கு தேவையான திருப்திப்படுத்தும் செயலை இவங்க மந்திரபூர்வமாக பரிகாரங்கள் மூலமாக சில செயல்கள் மூலமாக எந்த டைம் அவங்களுக்கு திருப்பி ஒரு பாசிட்டிவ் டைம், அந்த புத்திர பிராப்திக்கான நேரம் வருதோ அதை நான் கால்குலேட் பண்ணுவேன்.
பரிகாரங்கள் மூலமாகவும்
ஃப்யூச்சரிஸ்டிக்காக கால்குலேட் பண்ணுவேன். பீஜஸ்புட்டம் சேத்திரஸ்புட்டம்னு இது வந்து ஒரு டீப் அஸ்ட்ராலஜிக்கல் கால்குலேஷன். எப்படி ஒரு குழந்தை பிறந்தோடனே லக்னத்துக்கு நம்ம புடம் போடுறோமோ அதுபோல் இந்த கணவனுடைய விந்துவுக்கு புடம் போடுறதுங்கிறது பீஜ ஸ்புடம். அந்த பெண் கர்ப்பம் தாங்க தரிக்க தகுந்தவளான்னு பார்க்குறதுக்கு சேத்திரஸ்புட்டம், பூமிங்கிறது சேத்திரம் தான். ஸோ இந்த ரெண்டையும் திருப்பி ஒரு தடவை கனெக்ட் பண்ணி இவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியம் வருது இவங்க பிராப்தத்தால் அப்படிங்கிறது. இப்போ அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணி முடித்தோடனே எனக்கு தொடர்பு பண்ணும்போதே அந்த பரிகாரம் நல்லபடியாக நடந்திருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரிஞ்சிடும். பண்ணதில் இந்த பன்னிரெண்டு ஆண்டு குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆறு ஆறு மாதங்கள் கழித்து அவங்களுக்கு நான் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த டேட்டில் நீங்கள் போய் ஐவிஎஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணி அந்த அவங்களுக்கு குழந்தை பிறந்து அதுக்கு இப்போ பதிமூணு வயசு ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு. இன்னும் எத்தனையோ பேர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் அவங்களோட ஐடென்டிட்டியை சொல்லிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வச்சுங்களேன். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ ஃபேக்ட் என்ன அப்படின்னா, முடியும், மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் தெரியும், இந்த காரணங்கள் புரியும், என்ன தப்பு பண்ணினாங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். அந்த உயிரும் அவங்கள விட்டு போகாது, அதையும் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவோம், அது கூடவும் தொடர்பு பண்ணி நாங்கள் அதை கரெக்ட் பண்ண முடியும், குழந்தை பிறக்க முடியும். So medical astrology, healing and lifestyle changes. அது போக முக்கியமானது அந்த பரம்பரையெல்லாம் இருக்கிற பெரியவங்களாம் சேர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இந்த தம்பதிகளோடு சேர்ந்து செய்ய வேண்டியது. இத்தனையும் செய்தால் தான் அவங்களால டிசைர்டு ஒரு ரிசல்ட்டே கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.